பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த இலவச நற்செய்தி வேலையை நீர் முற்றிலுமாய் பொறுத்து பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, முந்தின இறைவார்த்தை பகுதியிலே நாம் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்தார். நாம் எல்லோருமே கிறிஸ்துமஸை மகிழ்ச்சியோடு கொண்டாடினோம். அதே போல இன்றைக்கும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற நாம் மகிழ்ச்சியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கும் ஒரு இறைவார்த்தையை தியானித்து இந்த இறைப்பகுதிக்குள் கடந்து செல்லுவோம். மார்க்கு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பதினஞ்சாவது இறைவார்த்தை. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த புத்தாண்டு நாட்களை கொண்டாடப் போகின்ற நாம் அனைவரும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். நாம் ஒரு மனமாற்றத்தை பெறும்படிக்காக பெற்று நாம் நற்செய்தியை நம்பும்படியாக இந்த இறைவார்த்தையிலே நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகிறார். யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தை. உலகிற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, மாறாக மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஏன் மனமாற வேண்டும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ளும்படிக்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை நமக்கு சொல்லுகிறார். நாம் தண்டனை தீர்ப்பு பெறுவதற்காக அல்ல, தீர்ப்பு அளிப்பதற்காக அல்ல, அதை மாறாக தன் மகன் வழியாக மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். அப்படி என்று சொன்னால் மீட்பு என்பது ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. நாம் மனமாறுவதிலே தான் ஒரு மீட்பு இருக்கிறது என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சுட்டி காண்பிக்கின்றார். அவர் தீர்ப்பிட்டு நம்மை மீட்கப் போவதாக அவர் சொல்லவில்லை. தீர்ப்பிடாமல் தன் மகன் வழியாக நான் மக்களை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி, இந்த உலகத்தை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். நாம் ஒவ்வொருவரும் ஏன் மனமாற வேண்டும் என்று சொல்லி, ஏன் நற்செய்தியை நம்ப வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த காரியத்திலே புரியும்படிக்காகத்தான் இந்த இறைவார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். அப்பொழுது என் அன்பார்ந்த மைந்தன் இவரே, இவர் பொருட்டே நான் பூரிப்படைகின்றேன் என்று வானத்திலிருந்து ஒரு ஒரு குரல் கேட்டது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் தீர்ப்பிடாமல் நம்மை எப்படி மீட்கப் போகிறார் என்று சொல்லி ஆண்டவர் தந்தையாம் கடவுள் தன் மகன் மீது அன்பு கூர்ந்து இந்த காரியத்தை சொல்லுகிறார். இவர் பொருட்டுதான் அந்த காரியத்தை செய்ய போவதாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அதை எப்படி செய்வார் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ளும்படிக்காகத்தான் இந்த இறைவார்த்தையை நாம் தியானித்தோம். அவர் அன்பார்ந்த மைந்தனாக இருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மை மீட்கப் போவதாக அவர் ஒரு ஆழமான சத்தியத்தை நமக்கு சொல்லுகிறார். ஏன் அவர் அன்பார்ந்த மைந்தனாக என்று சொல்லி அந்த வார்த்தை ஏன் நமக்கு ஆண்டவர் கற்றுத்தருகிறார் என்று சொன்னால் ஒரு வார்த்தையை நாம் தியானிப்போம். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தை. யாக்கோப்புக்கு எதிராக ஒரு வார்த்தையை ஆண்டவர் அனுப்பியுள்ளார். அது இஸ்ரவேல் மேல் இறங்கி தன் செயல்களை செய்யும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவரே அன்பார்ந்த மைந்தன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லி அவர் ஆறுதல் பெறுகிறார். தன் மக்களை மீட்பதாக அவர் அந்த மகன் வழியாக ஒரு ஆசி ஒரு பெரும் மகிழ்ச்சியை தந்தையாம் கடவுள் காண்பதை நாம் பார்க்கின்றோம். இதே போல நாமும் மனம் மாறுவதற்காக, நற்செய்தியை நம்புவதற்காக தந்தையாம் கடவுளைப் போல ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொண்டவர்களாக ஒரு பூரிப்பை பெறும்படிக்காக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அப்படியாக யாக்கோப்பு யாக்கோப்புக்கு எதிராக ஒரு வார்த்தையை அனுப்பி தன் மகன் வழியாக அந்த வார்த்தையை நிறைவு செய்யும்படியாகத்தான் இஸ்ரேல் மேல் ஒரு வார்த்தையை அது இறங்கி தன் செயல்களை செய்யும் என்று சொல்லி அந்த காரியத்தை சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். யாக்கோப்புக்கு எதிராக ஒரு வார்த்தையை ஆண்டவர் அனுப்பியுள்ளார். அது இஸ்ரேல் மேல் இறங்கி தன் செயல்களை செய்யும். அப்படியாக ஆண்டவர் என்ன செயலை செய்தார் என்று சொல்லி நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளும்படிக்காக யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை. நீதி பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் நான் தந்தையிடம் செல்லப் போகின்றேன், நீங்கள் இனி என்னை காண மாட்டீர்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தையிலே நாம் கொண்டிருக்கிற கருத்து தவறானது என்று சொல்லி இந்த காரியத்தை ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த நாட்களிலே அந்த நீதி அறிவிக்கப்பட்டது. அவர் அரசராக இருக்க போகிறார், யூத மக்களுக்கு அரசராக ஒருவர் யூத குலத்திலே தோன்றுவார் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ஆண்டவர் அதற்கு எதிர்மாறாக அவர்கள் கொண்டிருக்கும் கருத்து தவறானது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே நமக்கு விளக்குகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் தந்தையிடம் போகப் போகிறேன், இனி என்னை காண மாட்டீர்கள் என்று சொல்லி, நீங்கள் அரசனாய் இருப்பேன் என்று நீங்கள் சொன்னீர்களே, நான் இனி அரசனாய் இருக்க போவதில்லை, நான் என் தந்தையிடம் போகிறேன் என்ற அந்த ஆழமான சத்தியத்தை சொல்லுகிறார். அவர் ஏன் அரசனாக இருக்க போவதில்லை என்று சொல்லி இந்த இறைவார்த்தை ஏன் சொல்லுகிறது என்று சொல்லி இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் பதினஞ்சாவது இறைவார்த்தை. அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக போகிறார்கள் என்பதை உணர்ந்த இயேசு மீண்டும் தனிமையான மலைக்கு சென்றார். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசராக விரும்பாத ஒரு காரியத்தை அவர்கள் செய்ய போகிறார்கள் என்று இயேசு அறிந்து அவர் தனிமையான மலைக்கு சென்று அந்த சங்கடத்தை அவர் மாற்றிக்கொள்ளுகிறார். இப்படியாக தந்தையிடம் போக வேண்டிய ஆண்டவர் இயேசுவை இவர்கள் அரசராக்கி இந்த உலகத்திலே அவரை அரசராக நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் விரும்புகிறார்கள். அப்படியானால் இயேசு சொன்ன காரியத்தை நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுது, நான் அரசராக இருந்து தீர்ப்பிட இந்த உலகத்திற்கு வரவில்லை, தன் மகன் வழியாக தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற மனிதர்களை மீட்கவே வந்தேன் என்று சொல்லி அந்த காரியத்தை சொல்லுகிறார். இப்படியாக அரசனாக இருந்து அவர் தீர்ப்பிடப் போவது இல்லை என்ற அந்த ஆழமான சத்தியத்தை புரிந்து கொண்டதனாலே தான் அவர் தனிமையாக மலைக்கு சென்று அந்த காரியத்தை செய்கிறார். இப்படியாக ஆண்ட அவர்கள் புரிந்து கொள்ளாத அந்த தன்மையை நினைத்து அவர்களை விட்டு விலகி அவர் தனிமையாக சென்று விடுகிறார். இப்படியாக நாம் அந்த அரசனாக இருந்து நம்மை தீர்ப்பிடப் போவதில்லை என்பதை குறித்து நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் ஏன் மனமாற வேண்டும் என்ற அந்த ஆழமான சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். யோவான் நற்செய்தி பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது இறைவார்த்தை. ஆனால் நான் அவற்றை செய்யாததால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அது முதலில் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்து கொள்வீர்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் எப்படி மனமாற வேண்டும் என்று சொன்னால், தந்தை இயேசு உள்ளே இருக்கிறார் என்று சொல்லியும் இயேசு தந்தையுள்ளே ஒரே ஒன்றாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் ஒரு மனமாற்றத்துக்குள்ளே நாம் வர வேண்டும். அது அதனாலே அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் அரசனாக விட்டாலும் நீங்கள் என்னை நம்ப வேண்டும் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை சொல்லுகிறார். அப்படியாக இயேசு வாழ்ந்த நாட்களிலே அவர்கள் விரும்பியது போல அரசனாக வேண்டும் என்று சொல்லி அவரை வலுக்கட்டாயப்படுத்தினார்கள். அந்த மக்களும் சரி, அந்த சீடர்களும் சரி, அந்த ஏரோதிடமிருந்தும் பிலாத்திடமிருந்தும் தலைமை குருக்களிடமிருந்தும் பரிசேயர்களிடமிருந்தும் போதகர்களிடமிருந்தும் எங்களை மீட் மீட்கப் போகிறவர் இவர்தான், நீர் அரசராகினால் நாங்கள் மீட்கப்படுவோம் என்று சொல்லி அப்படி ஒரு தவறான எண்ணத்தை கொண்டவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். அதனாலே தான் இந்த இறைவார்த்தை சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறது. நான் அரசனாக இருந்து உங்களை அப்படி மீட்பேன் என்று சொல்லி நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம்.
என்று சொல்லி, நான் அரசனாகாவிட்டாலும் நான் உங்களை மீட்பேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு வாழ்ந்த மக்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்த பொழுது அந்த காரியத்தை விளக்கி சொன்னார். நாமும் அந்த காரியத்திலே ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக, அந்த விசுவாசத்தை பெற்றுக்கொள்பவர்களாக, அவர் அரசனாக நம்மை மீட்கப் போவதில்லை. அவர் தன் மகன் வழியாக அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து பாவ மன்னிப்பை கொடுத்து நம்மை மீட்கப் போகிறார் என்று சொல்லி, இதோ எல்லா மனிதர்களுடைய பாவங்களிலிருந்தும் நம்மை மீட்பார் என்று சொல்லி ஒரு மீட்பராக தோன்றினார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். அவர் எப்படி நம்மை மீட்கிறார், எந்த சூழ்நிலையிலே இருந்து நம்மை மீட்கப் போகிறார் என்பதை நாம் தியானிப்போம். திருத்தூதர் பணிகள் ஏழாவது அதிகாரம் முப்பத்தேழாவது இறைவார்த்தை. கடவுள் என்னை போன்ற இறைவாக்கினர் ஒருவரை சகோதரர்களாகிய உங்கள் நடுவிலிருந்து தோன்றச் செய்வார் என்று இஸ்ரேல் மக்களிடம் கூறியதும் இதே மோசேதான். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் அரசனாக இல்லாவிட்டாலும் நாம் ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல் ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. அவர் மீட்பராக மோசையைப் போல அன்றைக்கு அந்த மக்களை எப்படி மீட்டு வழி வழிநடத்தி வந்தாரோ அதே போல நாமும் நம்மளுடைய பாவங்களை அவரிடம் ஒப்பு கொடுத்து அவரிடம் அன்றாடும் பொழுது அவர் நம் பாவங்களை மன்னித்து நம்மை மீட்டுக் கொள்ளுவார் என்று சொல்லி அந்த காரியத்தை நாம் புரிந்து கொண்டால்தான் அவர் என்ன சொல்லி இறைவாக்கினராகத்தான் ஒருவர் இயேசு கிறிஸ்து தோன்றினார் என்ற ஒரு முழு நற்செய்தியின் நம்பிக்கையை நாம் அறிந்தவர்களாக புரிந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். என்னை போல ஒரு இறைவாக்கினர் உங்கள் சகோதரர் நடுவிலிருந்து தோன்றுவார் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த இறைவார்த்தையிலே நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள முடியும். அப்படியாக முந்தின இறைவார்த்தை பகுதியிலே இயேசு சிலுவையிலே இருந்த பொழுது அந்த பகைவரை நாட்டிலிருந்து அன்னை மரியாளும் அந்த அன்பு சீடரும் திரும்பி வந்தார்கள். ஆனால் அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர் மீட்பராக இந்த உலகிற்கு தோன்றினார். அப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் பிறந்த பொழுது எப்படி தோன்றினார் என்று சொன்னால் ஒரு இறைவாக்கினராக தோன்றினார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இயேசு அரசராக நான் ஆகாவிட்டாலும் நீங்கள் என்னிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மோசேக்கு ஆண்டவர் கூறியதை நாம் நினைவில் கொண்டால் மட்டும்தான் அவர் பிறந்த பொழுது ஒரு இறைவாக்கினராக இஸ்ரேலின் மகனாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றினார் என்று சொல்லி நாம் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். இப்படியாக தந்தையின் மகனாக ஒரே மகனிடம் அவர் இறைவாக்கினர் தான் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுது அவர் தீர்ப்பிடாமல் நம்மை மீட்டுக் கொள்ளுவார் என்று சொல்லி, இந்த உலகிற்கு தண்டனை தீர்ப்பு வழங்க வரவில்லை, நான் தந்தையின் விருப்பத்தின்படி ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது நான் அவர்களை மீட்டுக் கொள்ளுவேன் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை சொல்லுகிறார். இப்படியாக நாம் நற்செய்தியின் மேல் ஒரு நம்பிக்கை கொண்டு ஒரு மன மாறுதலை பெற்றுக்கொள்ளும்படிக்காக இயேசுவின் மேல் நாம் அன்பு கூறுவோம். தந்தை எப்படி தன் மகன் மீது அன்பு கூர்ந்து அன்பார்ந்த மைந்தன் என்று சொல்லி இவர் பொருட்டே நான் மக்களை மீட்கப் போகிறேன் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை, அந்த மகிழ்ச்சியை தந்தையாம் கடவுள் நமக்கு அந்த திருமுழுக்கு கொடுத்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்தார். இப்படியாக ஒரு வார்த்தையை அனுப்பி நம்மை ஆறுதல் படுத்தி நம்மை மீட்டுக் கொள்ளுவார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொண்டு இன்றைய நாளிலும் இந்த புத்தாண்டு நாளை மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடுவோம். இன்றைக்கும் நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது வந்து அருமையான வேளையை நீர் பொறுப்படுத்திக் கொண்டு ஆசீர்வதித்து கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா, நீர் எங்களுக்கு மீட்பராய் இருந்து இறைவாக்கினராக தோன்றி எங்களை மீட்கும்படியாக தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றின கிருபைக்காய் அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை என்றென்றைக்கும் எங்களோடு இருப்பதற்காய் நாங்கள் ஒரு மனமாற்றத்துக்குள்ளே வந்து ஒரு நற்செய்தியை நம்பும்படிக்காக நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்திலே உமது ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன்.